வணக்கம். நம்ம அபூர்வாஸில் பார்த்தீங்கன்னா ருத்ராட்சங்கள், ஸ்படிகங்கள், சுதர்சன ரச்சை, சனிக்கவச ரச்சை, இந்த மாதிரி நிறைய மனிதனுடைய வாழ்வில் முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய பொருட்கள் நிறைய இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், இந்த ரச்சைகள், இந்த ஸ்படிகங்கள், ருத்ராட்சங்கள்லாம் எப்படி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும், எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு தெரியாது. அண்மையில் நிறைய பேர் கூட பார்த்து அந்த ருத்ராட்சங்கள் வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருந்து கூட அதை அணிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் அணியக்கூடாது. ஸோ ருத்ராட்சங்களுக்குன்னு ஒரு புனிதத்தன்மை உண்டு, ஸ்படிகங்களுக்குன்னு ஒரு புனிதத்தன்மை, கழுத்தில் அணியக்கூடிய ரச்சைகளுக்குன்னு ஒரு புனிதத்தன்மைகள்லாம் உண்டு. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து முறையாக அதை வந்து நம்ம சுத்தப்படுத்தி முறையாக நம்ம அணிஞ்சிட்டு வந்தோம்னு சொன்னோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஆயுளுக்கும் நல்ல ஒரு கேரண்டி உண்டு. இப்போ நம்ம எப்படி உடலை வந்து டெய்லி வந்து சுத்தப்படுத்துகிறோம், உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு வாக்கிங், ஜாக்கிங் போகிறோம். அதே மாதிரி நல்ல உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளும் போது இந்த உடல் எப்படி சுத்தமாகிறது? உங்களுக்கு திருமூலர் கூட சொல்லியிருப்பார், உடலை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே அப்படின்னு. யாரெல்லாம் உடலை அற்புதமாக பாதுகாக்கிறார்களோ அவர்களுடைய உயிர் ரொம்ப காலத்துக்கு இருக்குன்றது தான் இந்த உண்மை. அது போலதான் இந்த ரத்தினங்களுக்கும் சரி, இந்த ஸ்படிகங்களுக்கும் சரி, உபரத்தினங்களுக்கும் சரி, ரச்சைகளுக்கும் சரி, ருத்ராட்சங்களுக்கும் சரி, நாம் வந்து பராமரிப்பதின் மூலமாக அதோடைய ஆயுள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ருத்ராட்சத்தை பொறுத்த வரைக்கும் சுத்தமான நல்லெண்ணெய், இல்லைன்னா வந்து தேங்காய் எண்ணெய், இல்லைன்னா சுத்தமான நெய்யில் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் ஊற வைத்து அதை வந்து சுத்தப்படுத்தி நல்லா ப்ரஷ்ஷை கொண்டு கழுவி அதை ஒரு நல்ல நீரில், மஞ்சள் நீரில் அலசி நம்ம திரும்பி வந்து அதை தீபதூபம் காட்டி பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. இந்த ஸ்படிகங்களை பொறுத்த வரைக்கும் சுத்தமான பசும்பாலில் வந்து நம்ம கொஞ்ச நேரம் ஊற வைக்கிறது, கடல் நீரில் கொஞ்ச நேரம் ஊற வைக்கிறது, ஊற வச்சு அதை சுத்தப்படுத்தி தீபதூபம் காட்டுறது ஸ்படிகங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஆயுளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரச்சைகள்லாம் எப்படி சார் பயன்படுத்தலாம் அப்படின்னா, அந்த ரச்சைகளை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பௌர்ணமி இல்லைன்னா அமாவாசை இந்த மாதிரி நாட்களில் இந்த ரச்சைகளை எடுத்து அதை சுத்தமான தண்ணீரில் கொஞ்சோண்டு மஞ்சள் கலந்து அதை வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டு அலசி சுத்தமான விபூதியை கொண்டு அதை தேய்த்து அதை வந்து சுத்தப்படுத்தி திரும்பி வந்து அதுக்கு தீபதூபம் காட்டி கழுத்தில் அணிந்து கொள்வது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த ரச்சைகளுக்கும் ஸ்படிகங்களுக்கும் அதற்குரிய மந்திரங்களை உச்சாரங்களோடு நம்ம சொல்லும் போது கண்டிப்பாக இந்த ருத்ராட்சங்கள் வரைக்கும் பவரேஷன் அதிகமாக இருக்கும். நம்மளுடைய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் எல்லாருமே பயன்படுத்திய இந்த பொருள் தான். இதெல்லாம் ஒன்றும் வித்தியாசமான பொருள்கள் அல்ல. குடும்பத்தில் இருப்பவர்களும் சரி, பிள்ளைகளும் சரி, முதியவர்களும் சரி, இந்த பொருள்களை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். அதனால எந்த மாதிரியான பொருள்களை நீங்கள் பயன்படுத்தினாலும் அதை சுத்தப்படுத்தி அணிந்து கொள்வது சாலச் சிறந்தது.